நமது தென்காசி மாவட்டம்.
தென்காசி மாவட்டம்.
சங்கரன்கோவில் வட்டாரம்.
தென்காசி மாவட்டம்.
ஆமா, மாவட்டமா?
மாவட்டம், மாவட்டம் நீங்க சொன்ன.
தோசைக்கு மாவட்டம்.
இப்ப நீ சொன்ன இட்லி அரிசி தோசை அரிசி அரிசின்னு சொன்னல.
ஆமா.
அதான் இங்க, அதாவது தென்காசி மாவட்டம்.
மாவட்டம். அதுக்கு ஊருக்கு கிரைண்டர் வந்துட்டியா?
அப்படியா?
மாவட்டம்.
ஓ, மாவட்டம்.
ஆமாமா, தென்காசி மாவட்டம்.
ஆமா, கொஞ்சம்
சங்கரன்கோவில் தாலுகா. வலிமை மிக்க தேவேந்திர குல மக்கள் குடிகொண்டு வாழக்கூடிய வடக்கு புதூர்.
தேவேந்திர குல வேளாளர்கள், வேளாளர்கள், வேளாளர்கள்.
தேவேந்திர குல வேளாளர்கள். அதாவது வடக்கு புதூரை சேர்ந்த நம்ம ஆறுமுகம் ஐயாவுடைய மனைவியார்.
ஆமா.
நம்ம அம்மா இன்னைக்கு இறந்து போறாங்க.
பேர் மூலமட்ட செல்வச்சிமாவதி.
ஆமா.
வெள்ளையம்மாள் அம்மா.
வெள்ளையம்மா இறந்த வாசல்ல இப்ப மருமக பாத்துக்கிட்டே இருக்காங்க. அங்க பாரு, இளைய மருமகா மொய் 500 செய்தாங்களா, 200 செய்தாங்களா, ரெண்டு சைடும் பாத்துக்கிட்டே இருக்காங்க.
அவங்க முன்னால போட்டிருப்பாங்கல்ல.
முன்னாடி செஞ்சிருப்பாங்க. செஞ்சுட்டு யார் யார் அரிசி கொண்டாரா, 5 கிலோ அரிசி வந்தா மூஞ்சி தொங்க போட்டுருந்தாங்க.
ஏன் பாலை வச்சு வீட்டுக்கு நான் 500 ரூபாய் செஞ்சேனா?
ஆமா.
இன்னைக்கு 400 ரூபாய் செய்தாங்களும் 300 ரூபாய் செய்தாங்களும் பாக்காங்க.
செஞ்சுட்டு பாத்துக்கிட்டே இருக்காங்க.
ஆமா.
அது மட்டுமா, 5 கிலோ அரிசி வாங்கியிருந்தா தொங்க போட்டுருந்தாங்க. 10 கிலோ பையரிசி வந்தா வாங்கன்னு கேட்டாங்க.
அப்படியா?
25 கிலோ பையரிசி வந்தா சிரிச்ச முகமா இருக்காங்க.
ஆமா, எல்லாரும் வழி விடுங்க, வழி விடுங்க அப்படின்னு சொல்லி விலைக்கு வீட்டுக்குள்ள கொண்டு போறாங்க.
வீட்டுக்கு கொண்டு போய் டீ காபி கொடுக்காங்க.
ஏ அப்பா.
ஏ, இந்த அக்கா மாதிரி ஆளுக்கு 5 கிலோ பை கொண்டாந்தா வாங்க, இப்பதான் வந்தேன் அப்படிங்கிறது.
ஆமா.
ஆமா, அப்படி இருந்தாலும் இன்னைக்கு மேல தாளத்தோடு நல்லடக்கம் செய்யறதுக்காக நம்மள வரவழைச்சிருக்காங்க.
ஏப்பா? ஆமா.
ஒரு சின்ன தெம்மங்க பாடம் கேட்டிருக்காங்க.
அப்படியா?
ஆமா, ஐயா கேட்டாங்க. ஒரு சின்னதா.
சின்னதாவா?
ஆமா, ஏன்னா கூட்டம் இருக்கு பாத்தீங்களா?
சுருக்கமா.
சுருக்கமா.
ஆமா.
ஆமா, கதைக்கு முன்பாக வருவோம், வருவோம், வருவோம்.
அம்மா, அது என்ன தெரியுமா?
எப்படி?
சின்ன சின்ன ஜிஜாவிலே சேர்த்து வச்ச ஜிகனா பொட்டு.
ஆடு, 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 ஆடு.
சேர்ந்துட்டே.
பிள்ளை, பிள்ளை, பிள்ளை.
சேரலையோ.
அவே.
அந்த சிவந்த முக நெத்தியிலே.
போடியா, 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 போடியா.
சின்ன சின்ன ஜிஜாவிலே சேர்த்து வச்ச ஜிகனா பொட்டு. சின்ன சின்ன ஜிஜாவிலே சேர்த்து வச்ச ஜிகனா பொட்டு. சேர்ந்துட்டோ சேரலையோ, சிவந்த முக நெத்தியில, அந்த சிவந்த முக
சின்ன சின்ன சீசாவில சத்து வச்ச ஜிகனா பொட்டு. சந்திச்சோ சேரலையோ இந்த செவத்த உள்ள நெத்தியில, இந்த செவத்த உள்ள நெத்தியில.
வண்ண வண்ண ஜிஜாவிலே.
ஆடு, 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 ஆடு.
நான் வாங்கி வச்ச வரண பொட்டு.
ஆகா, ஆகா, ஏ அப்பா.
வண்ண வண்ண ஜிஜாவிலே.
ஏ ஆத்தே.
நான் வாங்கி வச்ச வரண பொட்டு.
ஆமா.
ஆமா ஆமா
அது வந்துட்டோ
ஆமையா.
அது வரலையோ.
அண்ணாச்சி, இவர் இன்னொரு அக்கா சொன்னீங்க. இந்த பிள்ளை செவத்த பிள்ளையா இருக்கா, இந்த பிள்ளை கொஞ்சம் கருப்பா இருக்கல, என்ன கணக்கு?
என்ன தெரியுமா?
என்ன கணக்கு?
ஏன்னா அம்மா சிவப்பு, அப்பா என்னைய மாதிரி கருப்பு.
அம்மா சிகப்பு. அப்படியா? அப்ப இது ஒரு அப்பாவுக்கு பிறந்தது, இது ஒரு அப்பாவுக்கு பிறந்ததா?
ஆமா. ஏன் கோட்டிக்கார பேல ஏன்னா தாய் சிவப்பு, தகப்பன் வந்து கருப்பு.
தாய் சிகப்பு, ஓ அப்படியா?
கோட்டிக்கார பேல ஊர்லாம் பேச
நான் நினைச்சேன் இது வெள்ளையா இருக்க அப்பாவுக்கும் இது கருப்பா இருக்க அப்பாவுக்கும் பிறந்ததும் நினைச்சேன்.
லூசு பேல அப்படி கிடையாது.
ஒரு அப்பா தானா? அப்படியா?
ஒரே தாய் தகப்பன் பிறந்த பிள்ளைதான்.
ஆமா
இது என்னைய மாதிரி கருப்பு, இது என் பொண்டாட்டி மாதிரி வெள்ளையா பிறந்தவன்.
ஆமா. இந்த பிள்ளை குளிர் நேரத்துல பிறந்த வெள்ளையா இருக்கா, இவ வந்து மே மாசம் அக்கினி வெயிலுக்கு பிறந்துட்டாயா, அந்தாப்ப கருகருன்னு இருக்கா.
ஆமா. ஐயா ஒன்ன ஒன்ன சிங்காவிலே வாங்கி வச்ச வரண பொட்டு, வண்ண வண்ண சிங்காவிலே வாங்கி வச்ச வரண பொட்டு வந்துட்டோ வந்துட்டோ வரலையோ இந்த வண்ணமுக நெத்தியிலே.
வண்ண அந்த வண்ண அந்த வண்ண வண்ண சீசாவில வாங்கி வச்ச வரண போட்டு வச்சாலோ வைக்கலையோ வச்சாலோ வைக்கலையோ இந்த வரண முக நெத்தியில, இந்த வரண முக நெத்தியில.
ஏழே, இந்த கம்ப்யூட்டர் காலத்துல.